வாழ்க்கை எப்போதும் வேகமா ஓடுறதுக்காக இல்ல, சரியான திசையில ஓடுறதுக்காக தான். இன்றைக்கு நான் சொல்ற இந்த கதை உங்க மனசுக்கு ஒரு புதிய சக்தி தரும். ஒரு கிராமத்துல அருண்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ரொம்ப ஏழை. ஆனா கனவு பெரியது. ஓவியக்காரனாகணும். வண்ணம் வாங்க பணம் இல்ல, காகிதம் இல்ல, ஆசிரிய கூட இல்ல. எல்லாரும் அவனை கேலி பண்ணினாங்க. சாப்பாடு கூட இல்லாதவன் ஓவியக்காரனாக போறானா? ஆனா அருண் கைவிட்டதில்லை. உடைந்த சாக்கு பீட்ஸ் எடுத்து சுவர்ல வரைந்தான். இரவு தெரு விளக்கின் அடியில் உட்கார்ந்து பிராக்டிஸ் பண்ணினான். ஒரு நாள் பெரிய போட்டி வந்துச்சு. அருண் கலந்துகிட்டான். ஆனா அவன் தோற்றான். அவனோட ஓவியம் யாருக்கும் பிடிக்கல. மக்கள் சிரிச்சு சொன்னாங்க, நீ வாழ்க்கையில எதுவும் ஆகமாட்டே. அருண் ரெண்டு நாள் அழுதான். மூன்றாம் நாள் அவன் கண்ணீர் துடைத்துக்கிட்டு சொன்னான், தோல்வி என் முடிவு இல்ல, அது என் ஆசிரியர்தான். அவன் மீண்டும் ஆரம்பிச்சான். மரங்களை, வானத்தை, மனிதர்களோட முகங்களை அவன் கவனிச்சான். அவனுக்கு புரிந்தது, ஓவியம் நிறங்கள்ல இல்ல, உணர்ச்சியில தான் இருக்கு. சில மாதங்கள் கழித்து இன்னொரு போட்டி நடந்தது. இந்த முறை அருண் வெற்றி பெற்றான். அவனோட ஓவியம் எல்லாரோட மனசையும் தொட்டுச்சு. அவன் பரிசும் பெற்றான், மரியாதையும் பெற்றான். நண்பர்களே, வாழ்க்கை உங்களை சோதிக்கும். மக்கள் உங்களை கேலி பண்ணுவாங்க. உங்க முதல் முயற்சி தோற்கலாம். ஆனா மறக்காதீங்க, வைரம் அழுத்தத்தால் தான் உருவாகிறது. அதே மாதிரி உங்க கனவுகளும் உங்க தைரியத்தால் தான் நிஜமாகும். அருண் முடிச்சான். நீங்களும் முடிப்பீங்க. இந்த கதையை கேட்டதுக்கு நன்றி நண்பர்களே. உங்க மனசுக்கு நல்லா இருந்தா ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம் தரும்.